சிந்திங்க சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினசரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளே ஸ்டோரில் சிந்திங்க ஆப்பை உடனடியாக டவுன்லோட் செய்யுங்கள்.
Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நான் ஏற்கனவே vaikundayegadesi எப்படி நாம் வழிபடணும், அதற்கான சரியான வழிமுறை என்ன அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓரு வகையான காய்கறிகளை vaikundayegadesi அன்னைக்கு சமைச்சு நாம் இறைவனுக்கு படைத்து அதை நாம் சாப்பிடணும் அப்படின்றது ஐதீகம். அந்த இருபத்தி ஓரு வகை காய்கறிகள் என்னென்ன? ஏன்னா பொதுவாகவே நாம் அந்த vaikundayegadesi அன்னைக்கு ரொம்ப அவசரத்தில் நாம் சமையல் தொடங்குவோம். அதுக்கு முன்னாடி அந்த காய்கறிகளை வாங்கும்போது நமக்கு அந்த காய்கறிகளின் பெயர்கள் தெரிஞ்சு இந்த காய்கறிகள் இன்னைக்கு சேர்த்துக்கலாமா, இந்த வழிபாட்டுக்கு உகந்ததா அப்படின்னு தெரிஞ்சு நாம் அதை சேர்க்கணும். பொதுவாக நம்ம கடைகளுக்கு போனோம்னா அந்த காய்கறிகளை எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுங்க, எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த க கடைக்காரரும் அவருக்கு என்ன போச்சு, அவருக்கு வியாபாரம் முக்கியம், அதனால் எல்லா காய்கறிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த தான் சமைக்கணும், இதுதான் இப்படி தான் செய்யணும் அப்படின்ற ஒரு வழிமுறைகள் இருக்குது, ஒரு ஐதீகம் இருக்குது. அதை மீறி நம்ம செய்யும்போது அந்த வழிபாட்டுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்காது. ஏன்னா ஒரு சில காய்கறிகள் நமக்கு negative எனர்ஜியை தரக்கூடிய காய்கறிகள். அந்த காய்கறிகளை நாம் பூஜையிலேயே சேர்த்துக்கக்கூடாது, அதாவது படையலுக்கு நாம் சேர்த்துக்கக்கூடாது. எடுத்துக்காட்டுக்கு நாம் வெங்காயம், வெள்ளை பூண்டு, முட்டைகோஸ் இதெல்லாம் வந்து பூஜைக்கு உகந்த காய்கறிகள் கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம், தெரியும் நம்மளுக்கு. அதனால நம்ம வழக்கமாகவே நம்ம விரத நாட்களில் அந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்க மாட்டோம். இது vaikundayegadesi அப்படின்றது நமக்கு பல கோடி புண்ணியங்களை பெற்றுத்தருகின்ற ஒரு விரதம். இந்த விரதத்தில் நாம் இந்த மாதிரியான ஒரு காய்கறிகளை நமக்கு சரியாக தெரியாத பட்சத்தை சேர்க்கும்போது அந்த விரத பலன்கள் நமக்கு கிடைக்காது. அதனால தான் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் நாம் இந்த விரதத்தில் சேர்த்துக்கலாம், அன்னைக்கு இந்த காய்கறிகளை கடவுளுக்கு படைச்சு நாம் சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று இல்லைங்களா? அதனால என்னென்ன காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம் பார்க்கலாமா? முருங்கைக்காய், கத்தரிக்காய், கேரட், பீன்ஸ், கோவைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், சுண்டைக்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, புடலங்காய், பச்சை பட்டாணி, அகத்திக்கீரை, அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, வாழைக்காய், சேனைக்கிழங்கு மற்றும் வெண்டைக்காய். இந்த இருபத்தி ஓரு வகை காய்கறிகளில் முக்கியமான மூன்று காய்கறிகள் முக்கியமாக அன்றைக்கி இருந்தே ஆகணும் அப்படின்ற காய் எதுன்னு கேட்டிங்கன்னா நெல்லிக்காய், சுண்டைக்காய் மற்றும் அகத்திக்கீரை. மற்ற ஏதாவது காய்கறிகள் கூட விட்டு போச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக இந்த மூன்று காய்கறிகள் கண்டிப்பாக வேணும். அதாவது அகத்திக்கீரை, நெல்லிக்காய், பச்சை சுண்டைக்காய் முக்கியமாக அன்னைக்கு வேணும். இந்த மூன்றும் அந்த வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த விஷயங்கள். அதனால் இந்த காய்கறி பட்டியலை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு கூட போயிட்டு மார்க்கெட்டில் அதை தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு பீஸ் வாங்கினா கூட போதும். அவங்களே வந்து ரெடியாக தான் வச்சுருப்பாங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி காய்கறிகள் அப்படின்னும் போது ரெடியாக வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் பாருங்கள், இந்த காய்கறிகள்லாம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒரு சில காய்கறிகளில் கலவையில் பாகற்காய், சுரைக்காய், இதெல்லாம் முட்டைகோஸ் இதெல்லாம் கலந்துருப்பாங்க. பாகற்காய் கசப்பு தன்மை கொண்டது, ஸோ அதனால் வாங்காதீங்க. அதே போல் முட்டைகோஸ் negative எனர்ஜி தரக்கூடியது, அதையும் வாங்காதீங்க. சுரைக்காய் அது வந்து சைவ சைவம் அப்படின்னு நாம் சொன்னாலும் அது வந்து வழிபாட்டுக்கு உகந்த காய்கறி கிடையாது. அது வந்து அசைவத்தில் சேர்ந்தது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதனால் அந்த சுரைக்காயும் வந்து நம்ம சேர்த்துக்கிறது முறை கிடையாது. அதனால் இந்த காய்கறிகள் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அதை எடுத்துட்டு இல்லை இதுக்கு பதில் அதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? இந்த இருபத்தி ஓரு வகை காய்கறிகளை நீங்கள் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சாம்பாராக வச்சு சாப்பிடும்போது அந்த வழிபாட்டின் மொத்த பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அன்றைய தினம் வந்து வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வழிபாட்டில் சேர்த்துக்காதீங்க. சரிங்களா? இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.